சபை விசுவாசிகள் அவர்கள் ஜெபித்த ஜெபம் கேட்கப்படலைன்னா அவர்களுக்கு வருகிற உடனே சிந்தனை என்ன தெரியுங்களா? நம்ம இருக்கிற சபை சரியில்லையோ, நமக்கு ஜெபித்த போதகர் சரியில்லையோ, ஒருவேளை நம்ம சபையை மாற்றினா நம்ம குடும்பத்திற்கு ஒரு ஆசீர்வாதம் கிடைக்குமோ, ஒரு ஐஸ்வர்யம் கிடைக்குமோ, ஒரு பேர் கிடைக்குமோ, ஒரு புகழ் கிடைக்குமோன்னு சொல்லி தன்னை மாற்றிக் கொள்வதல்ல, சபையை மாற்றிக்கொள்கிறார்கள், போதகரை மாற்றிக்கொள்கிறார்கள். ஆனால் எத்தனை சபைகள் மாறினாலும் அவர்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்க போறதில்லை. ஏன் தெரியுமா? முதலாவது இருதயத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஐஸ்வர்யமே கர்த்தர்தான், கர்த்தர்தான் ஐஸ்வர்யம் என்று இன்னைக்கு அநேகர் அறிந்து கொள்வதில்லை. சபையை தேடி இன்னைக்கு ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு உதாரணம் சொல்லவா? நகோமி உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். அப்பத்தின் வீடுன்னு சொல்லக்கூடிய பெத்லகேமை விட்டு புறப்படுகிறாள். தன்னுடைய அந்த தேசத்தில் இன்னும் சில ஆண்டுகளுக்கு பின்பு ஐஸ்வர்யம் வரப்போகிறது, ஆசீர்வாதம் வரப்போகிறது, செழிப்பு வரப்போகிறது. இதெல்லாம் அவள் அறிந்து கொள்ளாமல் தற்சமயம் காணப்படுகிற அந்த பஞ்சம் அவளால் தாங்கிக் கொள்ள முடியல, பொறுத்து கொள்ள முடியல. உடனே புறப்படுகிறாள். கணவனை அழைத்துகிறாள், தன்னுடைய இரு மகன்களை அழைத்து கொண்டு மோவாப் தேசத்துக்கு போய் அங்கே வறட்சியாய் மாறுகிறது. வறட்சி என்றால் குடும்பத்தில் எல்லோரும் மரித்து போகிறார்கள். வெறுமையாய் திரும்ப வருகிறாள். ரூத்து கூட வரும்பொழுது அவள் அந்த உலகத்தில் காணப்படுகிற செழிப்பு, தாய் தகப்பன உறவினர்கள் எல்லோரையும் விட்டு அந்த அந்நிய தேசத்திலிருந்து அந் பெத்லகேமுக்கு புறப்படுகிறாள். நல்லா கவனிங்க, பெத்லகேமிலிருந்து அந்நிய தேசத்திற்கு போன நகோமி வறட்சியாகிறாள். அவள் வாழ்க்கையில் கசப்பு ஏற்படுகிறது. ஆனால் எல்லாவற்றையும் விட்டு புறப்படுகிற ரூத்துடைய வாழ்க்கையில் செழிப்பு காணப்படுகிறது. நாம் எப்படி இருக்கிறோம், எங்கே இருக்கிறோம் என்பதெல்லாம் முக்கியம். கர்த்தருக்குள் இருக்கிறோமா என்பதுதான் முக்கியம். ரூத்து போல இருக்கிற இடத்துல அந்நிய இடத்துலேருந்து புறப்பட்டு வந்து எப்படி செழிப்பை பெற்றுக்கொண்டாலோ அதே போல நீங்களும் இருக்கிற இடத்துல இருந்து கர்த்தரை ஜெபியுங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக மாறும். God bless you.